Hello friends, welcome to Panruti Samayal. இன்றைக்கி தேங்காய் போளி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் பண்ருட்டி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். இது அரை கிலோ இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக தேவையில்லை இதுக்கு. உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க மாவை கையால். இந்த மாதிரி கலந்த பிறகு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது சப்பாத்தி அளவுக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும் மாவு. அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் மாவு பிசைஞ்சதுக்கப்புறம். அது வந்து கையில் ஒட்டத்தான் செய்யும். அதனால் இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் எண்ணெய் சேர்த்து பிசையும் போது கையில் கொஞ்சம் ஒட்டாமல் நம்மளுக்கு இருக்கும். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் எதுக்காக சேர்க்குறோன்னா சாஃப்ட்னஸ்க்காக சேர்க்குறோம். நல்ல சாஃப்டாக இருக்கும் நெய் சேர்த்து பிசைஞ்சு வச்சோன்னா. இந்த மாதிரி எண்ணெய் நெய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. எந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிருக்கோமோ மாவு அந்த அளவுக்கு நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும் போலி. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம். இப்போ இது ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம இதுக்கு பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்சி வரட்டும். இப்போ அது கூட கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு எடுத்து நல்லா இதை மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை சேர்த்து நம்ம போலி செய்யும்போது, போலி சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த நட்ஸ் வந்து அந்த அந்த இடத்துல நம்மளுக்கு வாயில் கிடைக்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவில் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கலந்து விடணும்னு இல்லை, ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுருங்க இது மாதிரி. இப்போ இது கூடவே ஒரு கப் தேங்காய்க்கு முக்கால் கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். அதனால் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
பாருங்கள், சர்க்கரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு இலக்கம் கொடுக்கும். இந்த மாதிரி கொடுக்குறப்ப நல்லா கலந்து விடுங்க. கரண்டி வச்சு கலக்கும்போது அடியில் போய் செட் ஆகாமல் இருக்கும். சர்க்கரை டக்குன்னு கிண்டாமல் இருந்தோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும். பாருங்க, இப்போ இந்த ஓரங்கள்லாம் அப்படியே லைட்டாக நல்லா இலகி வந்திருக்கு. இந்த மாதிரி அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருங்க. அது ரொம்ப முடுக்கிற அளவுக்கு போகாமல் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுதான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்க நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க எல்லாத்தையும். கேஸ் ஆஃப் பண்ண பிறகு இந்த கடாயில் இதை வைக்காமல் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் அது வந்து முருகாமல் நல்லா கொஞ்சம் சாஃப்ட்னஸோடு இருக்கும். இப்போ இதை ஒரு உருண்டையாக எடுத்துக்கலாம் நம்ம. இதில் பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து பூர்ணத்தை ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். கையில் இது பிடிக்கும்போது கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். மொர மொரன்னு இருந்ததுன்னா நம்ம வச்சு தேய்க்கிறப்ப நல்லா வராது. ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், உருண்டை எடுத்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அதில் மாவு வச்சு தட்டும்போது நல்லாயிருக்கும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ அதுலேருந்து இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. எடுத்த உருண்டையை இதை மாதிரி ஒரு வாழை இலையில வச்சு தட்டிக்கலாம். தட்டும்போது பக்கத்துலேயே ஒரு கப்பில் கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் வச்சு இந்த மாதிரி அப்பப்போ தொட்டு தொட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அது நல்லா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு. அதுவும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ எடுத்து வச்சுருக்க பூர்ணத்துலேருந்து ஒரு உருண்டையை எடுத்து இதில் வச்சுக்கலாம். வச்சு எல்லா சைடும் நல்லா க்ளோஸ் ஆகுற மாதிரி எடுத்து மூடி விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் மூடின பிறகு அந்த மூடின சைடு வந்து கீழ்ப்பகுதியில் வர மாதிரி வச்சு மறுபடியும் தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டும்போது மறுபடியும் எண்ணெய் தொட்டு தட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. உள்ளே இருக்க பூர்ணம் வந்து எல்லா ஓரங்கள்லேயும் நல்லா போகிற அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தோசைக்கல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் சேர்த்து பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இப்போ தட்டி வச்சுருக்க போலி எடுத்து இந்த மாதிரி தோசைக்கல் தவாவில் வச்சுருங்க.
இதை அடிக்கடி திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் இது வெந்துட்டதுக்கப்புறம் டக்குன்னு இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. அடிக்கடி திருப்பி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரஃப்பான மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போடும்போது தோசை தவாவில் ஒரு டைமில் ரெண்டு தடவை ரெண்டு போலி கூட போட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் நம்மளுக்கு. இதை போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி விட்டுருங்க. நீங்கள் நெய் சேர்த்து ஊற்றுறதுனாலும் ஓகே. இதை ரொம்ப நேரம் விட்டுட்டிங்க அப்படின்னாலும் இது சர்க்கரைங்கிறதுனால அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து டக் டக்குன்னு கொஞ்சம் திருப்பி போட்டுருங்க. இப்போ நம்மளோட சூப்பரான போலி தேங்காய் போலி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Panruti Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.